சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் இருக்கும், 2 மிளகாய், தக்காளி வந்து பெரிய தக்காளி ஒரு 3 தக்காளி, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இதில் வந்து புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மிளகாய், இவ்வளோத்தையும் அரைச்சி எடுத்துருந்தேன். சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அரிசி களைஞ்ச தண்ணீர்கள் அதை வச்சுருக்கேன். சிக்கன் வந்து இதில் தான் கழுவுவேன் எப்போதுமே. கழுவி முடிச்சுட்டு கடைசியாக அரிசி களைஞ்ச தண்ணியில் கழுவி போட்டால் அந்த கொச்சை வாடை இருக்காது. அதான் இந்த மாதிரி அரை வச்சுருக்கேன். சமையல் பண்ணுறதுக்கு சாதம் வடிக்க தான் செய்வோம். ஒலை காஞ்சிட்டு அரிசி போட்டுடலாம். இப்போ அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் நல்லா கழுவிடணும். லாஸ்ட்டாக இதை கழுவிட்டு நம்ம வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 செகண்ட் ஊற போட்டாலும் கூட பரவாயில்ல, அந்த வாடைங்கிறதே இருக்காது, கொச்சை வாடை அடிக்காது. இஞ்சி பூண்டை தனியாக அரைச்சி எடுத்துருந்தேன் பேஸ்ட்டு. அப்புறம் சின்ன வெங்காயத்தை தனியாக அரைச்சி எடுத்துருந்தேன். இதில் வந்து தக்காளியில் பாதி தக்காளி, 2 மிளகாய், மிளகு சீரகம் போட்டு தனியாக அரைக்க போகிறேன். தனித்தனியாக அரைச்சி எடுத்துருந்தேன். தக்காளி, மிளகு சீரகம், சின்ன வெங்காயம் பாதி அளவு, இதில் ஒரு மிளகாய். இதில் இப்போ சொல்லையில் இப்போ புதினா மல்லி மறந்துட்டேன், அதனால வந்து போட்டு காமிச்சிருவோன்னு பார்த்தா புதினா மல்லி கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா, அரை கைப்பிடி அளவு மல்லி இலை, சிறிதளவு கருவேப்பிலை, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒத்த மிளகாய். இது இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி வச்சுட்டேன். இது சின்ன வெங்காயம் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கும் போது நம்ம போட்டுறதுக்காக வேண்டி இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சி எடுத்துட்டோம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு குழம்பு கரண்டிக்கு ஒரு கரண்டி நான் ஊற்றிருக்கேன். அது கூட இப்போ பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அதை கலந்துக்கலாம். நல்லா பொரியட்டும். கடுகு சின்ன ஸ்பூன், அரை ஸ்பூன் கடுகு கலந்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. சின்ன வெங்காயம், 2 மிளகாய், தக்காளியில் ஒரு தக்காளி, 2 தக்காளி அரைச்சிட்டோம், ஒரு தக்காளி இதில் கலந்துக்கலாம்.
கறி மசாலா எல்லாம் வறுத்து திரிச்சது தெரியல, கடையில் வாங்கினதான். வீட்டில் உள்ளது காலி ஆகிட்டு வறுத்து திரிக்கணும். ஒரு பிஞ்ச் அளவு போட்டால் போதும், ரொம்ப போடக்கூடாது, கசப்பு தன்மை வரும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். இப்போ கருவேப்பிலை கலந்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் குழம்பு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவினாலும் சரி. நான் இப்போ கூட்டும் இல்லாமல் குழம்பும் இல்லாமல் வைக்க போகிறேன். இப்போ கழுவி வச்சுருக்க சிக்கனை அதில் கலந்துக்கலாம். சிக்கன் கடையில் வாங்கும்போது எலும்பு கறின்னு சொல்லி வாங்குங்க. தொடை பீஸ் அந்த மாதிரி உள்ளது குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தனி கறியாக எடுக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி சக்கு சக்குன்னு ஒரு மாதிரி இருக்கும், சக்கை மாதிரி. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எப்போதுமே எலும்பு கறின்னு சொல்லி கேளுங்க. மட்டனாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, எலும்பு கறின்னு கேட்டால் டேஸ்ட் வரும். எலும்புல உள்ளதெல்லாம் நம்மளுக்கு இறங்குமா, ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, நம்ம அப்படியே கலந்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், சின்ன ஸ்பூனுக்கு. இதையும் கலந்து விட்டுக்கணும். மற்ற எதுவுமே போடக்கூடாது. கொஞ்சம் நேரம் பிரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். மற்ற எதுவுமே போட வேண்டாம் கொஞ்சம் நேரத்துக்கு. அதுக்கப்புறம் தான் போடணும் எல்லாமே. நல்லா பிரட்டி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடும். இப்போ வந்து சாதம் வெந்துட்டு வடிச்சிடலாம். வடித்து சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ இதாக இருக்கும். ரொம்ப நல்லா. சுகர் எல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி சாப்பிட்லாம். இங்கே யாரும் சுகர் கிடையாது, இருந்தாலும் வடித்து சாப்பிட்டா டேஸ்ட் இருக்கும். இப்போ மூடி எடுத்து பார்த்துடலாம். பிரட்டி கொடுத்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ இதில் என்ன கலந்துக்கிட போகிறோன்னா, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை கலந்துக்கிடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன், திரும்ப ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கலந்துக்கலாம். இதையும் கலந்து நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு திரும்ப மூடி வச்சிடணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும்.
நல்லா கொதிக்கட்டும். ஒரு தரம் மூடியை திறந்தது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவு நம்ம வேக வைக்கணும் இதை. இதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாக்கள் எல்லாம் கலந்துக்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வைக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான மசாலாக்கள் கலந்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன், 2 ஸ்பூன். இது கிரேவி மாதிரி தான் வைக்கிறேன். குழம்புலாம் கிரேவி மாதிரி. மற்றபடி குழம்பாக வைக்கிறதா இருந்தால் நீங்கள் கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மாதிரி. இது ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சமாக, ஏன்னா இது ரொம்ப காரமாக இருக்கும் இந்த வத்தல், அதனால் கம்மியாக தான் போட்டிருக்கேன். வேணும்னா பார்த்துக்கிட்டு கலந்துக்கலாம். அவங்க வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கணும். தேவைக்கேற்க கல்லுப்பு. கல்லுப்பு போட்டால் டேஸ்ட் இருக்கும்.
ஊறட்டும். நல்லா ஊறட்டும்.
அது கொதிக்கட்டும். நல்லா கொஞ்சம் வேகணும், ஒரு 5 நிமிஷம்.
என்னாச்சு?
இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற புதினா, மல்லி, கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடணும். கலந்து அதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா கலந்தாச்சு. சிலருக்கு இந்த மாதிரி இப்படி வச்சு சாப்பிடலாம்னு சாப்பிடலாம். நான் இப்போ வந்து தண்ணி கலந்துக்கிட போகிறேன். குழம்பும் இல்லாமல் கிரேவியும் இல்லாமல். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கிளறி விட்டு சிம்லேயே வச்சிடணும். சிம்லேயே வச்சு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுத்து மூடி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த எண்ணெய் மிதந்து வருது பாருங்கள். இதில் 2 கருவேப்பிலை எனக்கு இப்படி முழுசோடு 2 போடணும். 2 மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதை விட நான் கொஞ்சம் வற்ற வைக்கிறனாலும் வற்ற வைக்கலாம். நான் இதோட ஆஃப் பண்ணிட போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இதில் தேங்காய் எதுவுமே கிடையாது. தேங்காய் போடாத குழம்பு. தேங்காய் போட்டால் டேஸ்ட் வேறு மாதிரி மாறும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.